Hey guys, இன்னைக்கு நம்ம why do we sleep அப்படிங்கிற புக்கோட புத்தக சுருக்கம் தான் பார்க்க போறோம். இந்த புக்கை எழுதினவர் மேத்யூ வாக்கர். நாம ஏன் தூங்குறோம், தூக்கத்தோட முக்கியத்துவம் என்ன, தூங்கலனா என்னென்ன பாதிப்புகள் ஏற்படும், இதெல்லாம் பத்தி தெளிவா விரிவுபடுத்தி எழுதப்பட்டிருக்க புக்கு தான் இந்த why do we sleep book. காலையில எவ்வளோ சீக்கிரம் எழுந்திருச்சாலும் எவ்வளோ லேட்டா எழுந்திருச்சாலும் ஒரு நாளைக்கு தேவையான அளவு நிம்மதியான தூக்கம் உங்களுக்கு கிடைக்குது அப்படின்னா அது உங்களுக்கு கிடைச்ச வரம்னு தான் சொல்லணும். சும்மா தூக்கத்தை பத்தி வெறும் கதை மாதிரி எழுதாம விஞ்ஞானிகளோட ஆராய்ச்சிகளை ஆதாரமா வச்சுதான் இந்த புத்தகத்துல சொல்லப்பட்டிருக்க விஷயங்களை எழுதியிருக்காரு ஆத்தர் மேத்யூ. நீங்க சரியான அளவுல தூங்கணும். உங்களுடைய தூக்கம் எப்படி உங்க அறிவு செயல்திறன் அப்புறம் உடல் செயல்திறனை பாதிக்குது, உங்களுடைய தூக்கம் கெட்ட தூக்கமா இருந்தா எப்படியெல்லாம் அதை சரி பண்றது, இப்படி ஆராய்ச்சிகள் மூலமா நிரூபிக்கப்பட்ட நிறைய விஷயங்கள் இந்த புக்ல பதிவிடப்பட்டிருக்கு. ஆத்தர் மேத்யூ இந்த புக்கை நான்கு பாகங்களா எழுதியிருக்காரு. இதுல மொத்தம் பதினாறு சாப்டர்ஸ் இருக்கு. அதுல முதல் பாகம் this thing called sleep. தூக்கம்னா என்ன, நமக்கு தூக்கம் வர்றதுக்கான காரணங்கள் என்னன்னு தான் இந்த பாகத்துல சொல்லப்பட்டிருக்கும். இதுல மொத்தம் அஞ்சு சாப்டர்ஸ் இருக்கு. Chapter number one, to sleep. உங்க உடல் நலத்தை சரியான முறையில பாத்துக்கிறதுக்கும் நல்ல தூக்கம் தான் ரொம்ப முக்கியம். தூக்கம் கம்மியாக கம்மியாக நம்ம மூளையோட செயல்திறன் கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிக்கும். ஞாபக சக்தி மொத்தமா காணாம போயிடும். நம்ம உடல்ல உள்ள உறுப்புகள் எதுவும் சரியா வேலை செய்யாது. சோ தூக்கம் கம்மியாயிட்டே போக போக நம்மளோட ஆயுள் காலமும் கம்மியாயிட்டே போகும். இத பத்தி தான் முதல் சாப்டர்ல சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததா chapter number two, caffeine, jet lag and melatonin. Circadian rhythm, circadian இசைவுன்னு தமிழ்ல சொல்லுவாங்க. ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரம் இருக்கு. அந்த இருபத்தி நாலு மணி நேரத்துல நம்ம உடல், மனம், நடத்தை இது எல்லாத்துலயும் ஏற்படுற மாற்றங்கள் தான் சர்க்காடியன் ரிதம். உதாரணத்துக்கு ஸ்லீப் வேக் சைக்கிள், நம்ம தூங்கி விழிக்கிற சுழற்சி, அப்புறம் பாடி டெம்பரேச்சர் சைக்கிள், அதாவது நம்ம உடல் மற்றும் வெப்பநிலைக்கான சுழற்சி, இதெல்லாமே சர்க்காடியன் ரிதமுக்கு உதாரணங்கள். இந்த சர்க்காடியன் ரிதம் தான் நம்ம தூக்கத்துக்கு முக்கிய காரணமே. நம்ம உடம்பு பகல் மற்றும் இரவோட சுழற்சிக்கு ஒத்து போய் தான் இருக்கும். இரவு நேரம் வந்ததுமே நல்லா இருட்ட ஆரம்பிக்கணும். இருட்டுருச்சு, இப்போ நீ தூங்கியே ஆகணும் அப்படின்னு தகவல் கொடுக்க நம்மளுடைய உடல் மெலட்டோனினை சுரக்க வைக்கும். இதனாலதான் நைட்டு ஒரு எட்டு மணி ஆனதும் நமக்கு கண்ணு சொக்குது, கொட்டாவி வருது, இதெல்லாம் நடக்குது. அப்போ உடனே நம்ம எல்லா வேலையும் தூக்கி போட்டுட்டு படுத்து தூங்கிடணும். அடுத்ததா நம்ம மூளையில அடினோசைன் கெமிக்கல் அதிகமாக அதிகமாக தூக்க அழுத்தம் ஏற்படுதுன்னு மேத்யூ சொல்றாரு. இந்த அடினோசைன் என்ன பண்ணும்னா, நீ இப்போ தூங்கணும் தூங்கணும் அப்படின்னு சொல்லியே உங்களை தொல்லை பண்ணும். இன்னும் ஒரு மணி நேரத்துல படம் பார்த்து முடிச்சிருவேன்னு நீங்க கண்ணை கசக்கி கஷ்டப்பட்டு முழிச்சுக்கிறப்பவும் கண்ணு பயங்கரமா சொருகிட்டே போகும். இதுக்கெல்லாம் இந்த அடினோசைன் தான் காரணம். ச்சே, இந்த படத்தை பார்த்தே ஆகணும், தூக்கம் வராம இருக்க காஃபி குடிப்போம் அப்படின்னு நீங்க போய் காஃபி போட்டு குடிச்ச அப்புறம் அந்த கஃபைன் எல்லாம் போய் தூக்கத்தை தூண்டுற அடினோசைனை தடுத்து நிறுத்தும். சில பேருக்கு இந்த கஃபைன் எடுத்து முப்பது நிமிஷங்கள் கழிச்சுதான் அந்த கஃபைன் வேலை செய்யும். ஆனா இன்னும் சில பேருக்கு இந்த கஃபைன் ரெண்டு இல்ல மூணு நிமிஷத்திலேயே தூக்கம் கலைஞ்சு வேலை செய்ய ஆரம்பிச்சிரும். நீங்க அலாம் வைக்காம உங்களால சரியான நேரத்துல எழுந்திருக்க முடியலன்னா உங்களோட தூக்கத்துல ஏதோ கோளாறு இருக்குன்னு அர்த்தம். காலையில காஃபி எடுத்துக்காம உங்களால வேலையே பார்க்க முடியல அப்படின்னாலும் உங்களுக்கு தூக்கத்துல ஏதோ குறைபாடு இருக்குன்னு தான் அர்த்தம். ஒரு விஷயத்த ஒரு தடவை வாசிச்சு உங்களால புரிஞ்சுக்க முடியாம திரும்ப திரும்ப வாசிக்கிறீங்கனாலும் உங்களுக்கு தூக்கத்துல கோளாறு இருக்குன்னு தான் அர்த்தம். இதை தான் சாப்டர் டூல விரிவுபடுத்தி சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததா chapter number three, defining and generating sleep. நம்ம தூங்குறப்போ R E M sleep, N R E M sleep அப்படின்னு ரெண்டு நிலைகள் இருக்கும். ரெம் அப்படிங்கிறது ரேபிட் ஐ மூவ்மெண்ட் ஸ்லீப்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம கண்கள் மூடிக்கிட்டு தூங்குறப்போ நம்ம கண்கள் வேகமா படபடன்னு அசைஞ்சுக்கிட்டே இருக்கும். இப்படி ஆழ்ந்த தூக்கத்துல கண்ணை மூடிட்டே படபடன்னு கண்ணை அசைக்கிறவங்க யாராச்சும் நீங்க பாக்குறப்போ அவங்க ரெம் தூக்க நிலையில இருக்காங்கன்னு நீங்க புரிஞ்சுக்கணும். அதுவே என் ரெம் அப்படின்னா நான் ரேபிட் ஐ மூவ்மெண்ட் ஸ்லீப். அதாவது தூங்குறப்ப கண்களெல்லாம் படபடன்னு அசையாது. நம்ம நாள் முழுக்க பார்த்த விஷயங்கள், கேட்ட விஷயங்கள், உணர்ந்த விஷயங்கள், இப்படி எல்லா தகவல்களுமே நம்ம தூங்குறப்பதான் செயல்முறைப்படுத்தப்பட்டு நம்ம நினைவுகளா ஞாபகங்களா சேரும். நாம முன்னாடி சொன்ன ரெண்டு நிலைகள்ல இந்த என்ரெம் நிலையில தான் நாம அன்னைக்கு சேமிச்ச புது புது விஷயங்கள், கத்துக்கிட்ட புது திறன்கள் இதெல்லாமே செயல்முறைப்படுத்தப்படும், பத்திரமா பாதுகாத்தும் வைக்கப்படும். அதை நம்ம மனசுல ஆழமா பதிய வைக்க இந்த என்ரெம் நிலை தான் உதவும். ஆனா அதுவே இந்த ரெம் நிலையில என்ன நடக்கும்னா, நம்ம கத்துக்கிட்ட எல்லா விஷயங்களும் ஒண்ணுக்கொண்ணு தொடர்பு படுத்தி பார்க்கப்படும். நம்ம கடந்த காலத்துல கத்துக்கிட்ட விஷயத்துக்கும் இப்ப புதுசா கத்துக்கிட்ட விஷயத்துக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கான்னு சரி பார்க்கப்படும். உதாரணத்துக்கு நம்ம தமிழ் மொழி கத்துக்கிறோம்னே வைங்க. முதல் நாள் தமிழ் உயிரெழுத்துக்களை கத்துக்கிறோம். பன்னெண்டு உயிரெழுத்துக்கள் இருக்கு. அதுல வெறும் ஆறு எழுத்தை தான் முதல் நாள்ல கத்துக்கிறோம். நம்ம இரவு தூங்குறப்போ இந்த தகவல்கள் எல்லாம் என்ரெம் நிலையில நம்ம மூளையில பதிவு செய்யப்படுது. இப்ப ரெண்டாவது நாள் மீதம் இருக்க ஆறு எழுத்துக்களை கத்துக்கிறோம். ரெண்டாவது நாள் இரவு நீங்க தூங்குறப்போ என் ரெம் நிலையில இந்த தகவல்கள் பதிவு செய்யப்பட்டதுக்கு அப்புறம் ரெம் நிலையில முதல் நாள் கத்துக்கிட்ட ஆறு எழுத்துக்களோட தொடர்பு படுத்தப்படும். மூணாவது நாள் அந்த பன்னெண்டு எழுத்துக்களையும் ஒரு தடவை மொத்தமா சொல்லி பாக்குறப்போ தெளிவா மனசுல பதிஞ்சிரும். இப்படிதான் தூக்க நிலைகள்ல நாம கத்துக்கிட்ட விஷயங்களும் ஞாபகங்களும் பதிவு செய்யப்படுது. நம்ம ரெம் நிலையில தூங்கிட்டு இருக்கப்போ நம்ம தசைகள் செயல்படாது. ஏன்னா நம்ம கனவுல எந்த விதமான செயல்பாடுகளையும் காட்டக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ரெம் நிலையில நம்ம தசைகள் எதுவும் வேலை செய்யாது. புரியுற மாதிரி சொல்லணும்னா, கனவுல நீங்க நாலு பேரை அடிச்சு நகுத்துறீங்கன்னு வைங்க. அதே மாதிரி பெட்ல படுத்துக்கிட்டு கைய கால அசைச்சா என்ன ஆகும் பக்கத்துல இருக்கவங்க நிலைமை? அதனாலதான் உங்க தசைகள் செயல்படாம இருக்கு. அடுத்ததா chapter number four, ape beds, dinosaurs and napping with half a brain. மனிதர்களை தவிர பறவைகள், மிருகங்கள் எல்லாம் தூங்கும்போது பாதி மூளைய செயல்பாட்டுல தான் வச்சுக்குமா. எப்பவுமே எச்சரிக்கையா இருக்கிறதுக்காக தான் தன்னோட ஒரு பகுதி மூளைய மட்டும் தூங்க விடுதான். இந்த நவீன உலகத்துல வாழறதுனால நிறைய மக்கள் மோனோபேசிக் முறையில தான் தூங்குறாங்க. அதாவது காலையில எழுந்திருச்சுட்டா இடையில ஒரு குட்டி தூக்கம் கூட தூங்காம இரவு எப்ப வரும்னு காத்திருந்து இரவு வந்ததும் ஏழு மணி நேரத்துக்கு குறைவா தூங்கி திரும்ப காலையில எழுந்திருச்சு வேலைகளை பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனா மின்சார பயன்பாடுகள் இல்லாத நிறைய இடங்கள்ல கலாச்சாரமே வேற மாதிரி இருக்கும். கலஹரி பாலைவனத்துல இருக்க சான் மக்கள், வடக்கு கென்யா பகுதியில இருக்க காப்ரா, இந்த இடங்கள்ல பைஃபேசிக் தூக்க முறையை தான் நடைமுறைப்படுத்திட்டு வராங்க. அதாவது இரவுல ஏழுல இருந்து எட்டு மணி நேரம் வரை நல்லா கொரட்டை விட்டு தூங்கிட்டு பகல் நேரத்துல அரை மணி நேரம் இல்லைன்னா ஒரு மணி நேரம் குட்டி தூக்கம் தூங்குவாங்க. இதே பைஃபேசிக் தூக்க வழிமுறையை தான் நம்ம முன்னோர்கள் கடைபிடிச்சிட்டு வந்தாங்க. இரவெல்லாம் நல்லா தூங்கி காலையில எழுந்திருச்சு வேட்டையாடி உணவெல்லாம் சாப்பிட்டதுக்கு அப்புறமா திரும்ப பகல் நேரத்துல குட்டி தூக்கம் தூங்கிதான் வேட்டையாடுறதுக்கான சக்திகளை சேமிச்சுக்கிட்டாங்க. இப்ப இருக்க காலகட்டத்துல நம்ம நாள் முழுக்க ஆபீஸ்லயே செலவு பண்ணிடுறோம். வீட்டுக்கு வர நேரமே அஞ்சுல இருந்து ஆறு மணி ஆகுது. அதனாலேயே மோனோபேசிக் தூக்க முறையை தான் நம்ம பின்பற்றிட்டு இருக்கோம். என்னைக்கு மனுஷன் பைஃபேசிக் தூக்க முறையை கைவிட்டானோ அப்போத்துல இருந்தா மனுஷங்களோட ஆயுட்காலம் குறைய ஆரம்பிச்சுது. அது மட்டும் இல்லாம இரவுல ஏழுல இருந்து எட்டு மணி நேரம் தூங்குற நேரங்கள்ல கண்டிப்பா நம்ம ரெம் உறக்க நிலைக்கு போவோம். இதனால நமக்குள்ள கிரியேட்டிவிட்டி அதிகரிக்குதுன்னு சொல்லப்படுது. அதுவே நம்ம பகல்லையும் ஒரு மணி நேரம் தூங்குறப்போ நம்ம திரும்பவும் ரெம் நிலைக்கு போவோம். இப்படி பைஃபேசிக் முறையை பின்பற்றினோம்னா கண்டிப்பா நம்மளோட அறிவாற்றல் அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாம இந்த ரெம் தூக்க நிலை நம்ம மூளையோட உணர்ச்சி சுற்றுகளை மறுசீரமைச்சு பலமாக்குது. இத பத்தி தான் இந்த சாப்டர்ல தெளிவா பேசப்பட்டிருக்கு. அடுத்ததா chapter number five, changes in sleep across the life span. வாழ்க்கையில நமக்கு ஒவ்வொரு கட்டத்திலையும் தூக்க நிலைகள் மாறுபட்டுக்கிட்டே இருக்கும். குழந்தையா இருக்கப்ப நம்ம புது புது விஷயங்களை அதிகமா கத்துப்போம். அதெல்லாமே நம்ம மூளையில பதிவாகணும் அப்படின்னா நமக்கு என்ரெம் தூக்கம் அதிகமா தேவைப்படும். குழந்தைங்க எல்லாரும் ஆழமா என்ரெம் தூக்க நிலையில இருப்பாங்க. அதனாலதான் அவங்களோட சிந்தனை திறன்கள்ல மாற்றம் ஏற்படும். கத்துக்கிட்ட விஷயத்த தெளிவா செயல்படுத்த ஆரம்பிப்பாங்க. அவங்க மூளை அதிகமா வேலை செய்யும். கொஞ்சம் வளர்ந்து பருவ வயசை அடைஞ்சதுக்கு அப்புறமா நம்முடைய தூக்கத்தை நாம உதாசீனப்படுத்த ஆரம்பிக்கிறோம். உதாரணத்துக்கு, அப்பா நான் இன்னைக்கு நைட் பர்த்டே பார்ட்டிக்கு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு விடிய விடிய தூங்காம கொண்டாடுவோம். இதனால தூக்க நிலைகள் ரெண்டுமே சீரா செயல்படாது. ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது வயசு ஆனதுக்கு அப்புறம் எல்லாரும் ரொம்ப தூங்காத, கம்மியா தூங்கு அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனா இருபது வயசு மனுஷனை விட முப்பது நாற்பது வயசு மனுஷன் தான் நல்லா தூங்கி எழுந்திருக்கணுமா. பட் அவங்களுக்கு அந்த நிம்மதியான தூக்கம் கிடைக்கிறது ரொம்பவே அரிதுதான். முப்பது நாற்பது வயசுள்ள ஆளுங்க கிட்ட எதையாவது படிச்சு மனப்பாடம் பண்ணி அடுத்த நாள் ஒப்பிக்க சொல்லுங்களேன், சில பேர் ரொம்ப திணறுவாங்க. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, நம்ம சின்ன வயசுல இருக்கிறப்போ டெய்லி ஏதாவது புது புது விஷயங்களை கத்துக்கிட்டே இருப்போம். ஆனா வயசாக ஆக வீட்டு வேலை, ஆபீஸ் வேலை இதுலெல்லாம் கவனம் செலுத்தி டெய்லியும் செஞ்ச வேலையை தான் திரும்ப திரும்ப செய்வோம். எதையும் மனப்பாடம் செய்யற பழக்கம் கூட இருக்காது. இதனால ஒரு முப்பது நாற்பது வயசுல என்ரெம் தூக்கத்துல உங்க மூளையில இருக்க மின்னளவு குறைய ஆரம்பிக்கும். அதோட தரமும் குறைய ஆரம்பிக்கும். இந்த மின் சக்தி தான் நம்ம மூளையில இருக்க அணுக்களை வலுப்படுத்தும். அந்த மின் சக்தியோட அளவும் தரமும் குறையிறப்போ நிறைய விஷயங்களை ஞாபகம் வச்சுக்க முடியாது. ஆனா சின்ன வயசுல இருந்தே டெய்லியும் புது புது விஷயங்களை கத்துக்கிட்டு சுறுசுறுப்பா இருக்க பழக்க வழக்கத்தை வாழ்நாள் முழுக்க நடைமுறைப்படுத்துறப்போ முப்பது வயசு என்ன நூறு வயசானாலும் உங்க மூளையோட செயல்திறன் தரமா இருக்கும். அண்ட் கொஞ்ச வயசுக்கு அப்புறம் இரவு நேரத்துல அதிகமா முழிப்போம். இதுக்கு காரணமும் நம்மளோட அன்றாட வாழ்க்கையோட பழக்க வழக்கமா தான் இருக்கும். எந்த வயசு ஆளா இருந்தாலும் சரி, தூக்கத்துல குறைபாடு இருந்தா கண்டிப்பா அவங்களுக்கு உடல் அளவுலையும் மனசளவுலையும் அதிக பாதிப்பு ஏற்படும். எப்பவும் எச்சரிக்கையா இல்லாம அசால்ட்டா இருப்பாங்க. ஞாபக சக்தியில குறைபாடு இருக்கும். தூக்கம் கம்மியானாலே நிறைய பாதிப்புகள் வரும். அண்ட் ஒரு வயசுக்கு அப்புறம் நம்ம தினமும் சரியான நேரத்துக்கு தூங்கி சரியான நேரத்துல முழிக்க மாட்டோம். ஒரு நாள் எட்டு மணிக்கு தூங்குவோம், இன்னொரு நாள் பத்து மணிக்கு தூங்குவோம், சில நேரம் பன்னெண்டு மணி ஒரு மணி கூட ஆகும். இப்படி தூக்கத்துக்கு சரியான நேரத்தை நிர்ணயிக்கலனாலும் உங்க தூக்கத்துல குறைபாடு கண்டிப்பா ஏற்படும். இவ்ளோ விஷயத்தையும் சொல்லி முதல் பாகத்தை முடிக்கிறாரு ஆத்தர் மேத்யூ. அடுத்ததா இந்த புத்தகத்தோட இரண்டாம் பாகம், why should you sleep? நீங்க ஏன் தூங்கணும், அதனால என்ன பிரயோஜனம் அப்படின்னு இந்த பாகத்துல சொல்லியிருப்பாரு. Chapter number six, your mother and Shakespeare knew. தூங்குறதுனால நம்ம மூளைக்கு ஏகப்பட்ட பயன்கள் இருக்கு. நம்ம ஞாபக சக்திக்கான கருவியே இந்த தூக்கம் தான். நம்ம ஒரு விஷயத்த கத்துக்கிறதுக்கு முன்னாடியும் ஒழுங்கான தூக்கம் இருந்திருக்கணும். அப்பதான் அந்த விஷயங்கள் நம்ம மூளையில பதிவாகும். நம்ம ஒரு விஷயத்த கத்துக்கிறதுக்கு அப்புறமும் ஒழுங்கான தூக்கம் வேணும். அப்பதான் அது நம்ம ஞாபகத்துல போய் சேரும். ஒரு சின்ன விஷயம் கூட எப்பவுமே நமக்கு மறக்க கூடாது. ஞாபக சக்தி எனக்கு அதிகரிச்சுட்டே இருக்கணும்னு நினைச்சா உங்க மூளைக்கு ஓய்வு கொடுங்க. உங்க மூளைக்கு ஓய்வு கொடுக்கணும்னா ஒரு நாளைக்கு ஏழுல இருந்து எட்டு மணி நேரம் கண்டிப்பா தூங்கியே ஆகணும். ஆறு மணி நேரத்துக்கு குறைவான தூக்கம் தூங்குறீங்கன்னா இருதய பிரச்சனைகள் வரும், சுவாச பிரச்சனைகள் வரும், ரத்த ஓட்டத்துல பாதிப்பு ஏற்படும். மொத்தத்துல நம்ம தூங்குறப்போ சரி செய்யப்படுற எந்த உறுப்புகளும் சரியா வேலை பண்ணாது. சோ அந்த உறுப்புகள் எல்லாம் செயலிழக்க அதிக வாய்ப்புகள் இருக்கு. அதே நேரத்துல நீங்க நல்லா தூங்கி எழுந்திருக்கிறீங்கன்னா இந்த உலகத்திலேயே நீங்க தான் ஆரோக்கியமான மனுஷனா இருப்பீங்க. தூக்கத்தினால இன்னொரு பயன் என்னன்னா உங்க சிந்தனை திறன் அதிகமாகும். எப்பவும் கிரியேட்டிவா யோசிப்பீங்க. அடுத்து chapter number seven, too extreme for the Guinness Book of World Records. இந்த சாப்டர்ல எந்த மாதிரி தூக்க குறைபாடுகளுக்கு எந்தெந்த நோய்கள் வரும்னு சொல்லப்பட்டிருக்கு. உதாரணத்துக்கு அல்சைமர் நோய், மனநோய், கேன்சர், சர்க்கரை நோய், இது எல்லாத்துக்கும் காரணமே தூக்கமின்மைதான்னு வெளாவரியா சொல்லிருப்பாங்க. தூக்கமின்மை சின்ன டோஸ்ல இருந்தாலுமே அதனால வரக்கூடிய முக்கியமான பிரச்சனை கவன செதறல் தான். இந்த கவன செதறலும் சோர்வும் இருக்கு அப்படிங்கிற காரணத்தினாலேயே யூஎஸ்ல ஒவ்வொரு மணி நேரமும் ஒரு ஆளாச்சும் வாகன விபத்துல இறந்துகிட்டு இருக்காங்க. வண்டி ஓட்டுறப்போ ஒரு மாதிரி சோர்வா இருக்கு, தூக்கமா இருக்கு, கண்ணை இருட்டுது அப்படின்னா தயவு செஞ்சு வண்டி ஓட்டுறதை நிறுத்துங்க. நீங்க வண்டி ஓட்டுறதா இருந்தா தினமும் இரவு கண்டிப்பா ஏழுல இருந்து எட்டு மணி நேரம் தூங்கி எழுந்திருச்சே ஆகணும். தூக்கமின்மையில ரொம்ப கஷ்டப்படுறீங்க, அதாவது வாரத்துக்கே வெறும் ஏழு மணி நேரம் மட்டும்தான் தூங்குறீங்க அப்படின்னா அடுத்த நாள் இருபத்தி நாலு மணி நேரம் தூங்குனா கூட உங்க செயல்திறனை பழைய நிலைக்கு கொண்டு வர்றது ரொம்ப கஷ்டமா தான் இருக்கும். தூக்கம் இல்லாம இருக்கு, பட் நான் ரொம்பவே கவனமா இருக்கணும் அப்படின்னா அதுக்கு குட்டி தூக்கங்கள் ரொம்ப உதவி பண்ணும். அப்பப்ப கிடைக்கிற நேரத்துல ஒரு மணி நேரம் இல்ல ரெண்டு மணி நேரம் குட்டி தூக்கம் தூங்கி எழுந்துருங்க. இதனால உங்களுக்கு ரொம்ப பெரிய ஆற்றல் கிடைச்ச மாதிரி இருக்கும். சில உளவியல் ரீதியான நோய்கள், மன அழுத்தம், இது எல்லாத்துக்குமே தூக்கமின்மை தான் காரணம். இதனால பாதிக்கப்பட்ட நிறைய பேருக்கு தூக்கம் தான் மருந்தா இருக்கு. Next chapter number eight, cancer, heart attacks and a shorter life. தூக்கம் இல்லாம இருக்கோம் அப்படின்னா பசி ஜாஸ்தியாகும், கண்ட மேனிக்கு சாப்பிட்டுட்டே இருப்போம். இதனால உடல் பருமன் அதிகரிக்கும். உடல் எடை ஜாஸ்தியானா ஹார்ட் அட்டாக் வர்றதுக்கான வாய்ப்புகளும் அதிகம். உங்க உடல் ஆரோக்கியத்துக்கு இந்த தூக்கம் தான் ரொம்ப முக்கியம். நீங்க எவ்வளோ கம்மியா தூங்குறீங்களோ உங்க ஆயுட்காலமும் அவ்வளோ கம்மியாகும். தூக்கத்தினால கிடைக்கிற பலன்கள், தூக்கமின்மையினால வர ஆபத்துகள், இது எல்லாத்தையும் தெளிவா இந்த ரெண்டாவது பாகத்துல விளக்கிருக்காரு ஆத்தர் மேத்யூ. அடுத்ததா பாகம் மூன்று, how and why we dream. நமக்கு ஏன் கனவுகள் வருது, எப்படி நம்ம கனவு காண்றோம், இத பத்தின விஷயங்கள் தான் இந்த பாகத்துல சொல்லப்பட்டிருக்கும். Chapter number nine, routinely psychotic. உணர்ச்சிகள் தான் நம்ம கனவுகளோட அதிகம் தொடர்புடையதா இருக்கு. கவலைகள், வருத்தங்கள், இது எல்லாமுமே நம்ம கனவுகளோட தொடர்புடையதா இருக்குமா? இத பத்தின விஷயங்கள் தான் இந்த அத்தியாயத்துல சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததா chapter number ten, dreaming as overnight therapy. N REM அப்புறம் ரெம், இந்த ரெண்டு நிலைகள்லயுமே நமக்கு கனவுகள் வரும். இதுல ரெம் நிலையில தான் கனவுகள் ஜாஸ்தியா வரதாவும் சொல்லப்படுது. நம்ம என்னதான் பயங்கர உணர்ச்சி பூர்வமா கனவு கண்டாலும் கனவுல மட்டும்தான் அதிகமா ரியாக்ட் பண்ணுவோம். ஆனா நிஜத்துல நம்ம தூங்கிட்டு இருக்கப்போ எதுவுமே நடக்காத மாதிரி தான் படுத்திருப்போம். இந்த ரெம் தூக்க நிலை இல்லைன்னா, கனவுகள் நம்ம காணலன்னா என்னென்ன ஆகும் அப்படிங்கறத பத்தின விஷயங்கள் தான் இந்த சாப்டர்ல தெளிவா சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததா chapter number eleven, dream creativity and dream control. ஆழமான என் ரெம் தூக்க நிலை நம்ம ஞாபக சக்தியை வலுவாக்கும். ஆனா இந்த ரெம் நிலைனாலதான் நம்ம கிரியேட்டிவிட்டி அதிகரிக்கும். கனவுகளை கட்டுப்படுத்துறத பத்தியும் தான் இந்த அத்தியாயத்துல சொல்லப்பட்டிருக்கு. இதோட மூணாவது பாகம் முடியுது. அடுத்ததா பாகம் நான்கு, from sleeping pills to society transformed. தூக்க மாத்திரைகள் எடுத்துக்கிறதுனால வர விளைவுகள் பத்தி தான் இந்த பாகத்துல சொல்லப்பட்டிருக்கு. Chapter number twelve, things that go bump in the night. தூக்கமின்மை நோய்கள், அதாவது இன்சாம்னியா மாதிரி நோய்கள் எல்லாம் இப்ப இருக்க சமூகத்துல அதிகரிச்சிருக்கு. இத பத்தி இந்த சாப்டர்ல ஆத்தர் பேசியிருப்பாரு. Chapter number thirteen, iPads, factory whistles and night caps. உங்க இரவு தூக்கத்தை எந்த விஷயங்கள் எல்லாம் கெடுக்குது? அதுல முதலிடத்தை பிடிக்கிறது லைட்ஸ் தான். நம்ம மொபைல் ஃபோன், லேப்டாப் இதுல இருந்து வர வெளிச்சங்கள், அப்புறம் நம்ம ரூம்ல பளிச்சுன்னு ஆன் பண்ணி வச்சிருக்க லைட்ல இருந்து வர வெளிச்சங்கள் எல்லாம் நம்ம தூக்கத்தை பாதிக்குது. ஒரு புக்கு கையில வாங்கி வாசிக்கிறத விட ஐபேட்ல வாசிக்கிறது தூக்கமின்மைக்கு அதிக காரணமா இருக்குன்னு சொல்லப்படுது. ஐபேட்ல ஏதாவது வாசிக்கிறப்போ உங்க உடம்புல நேரத்துக்கு சுரக்க வேண்டிய மெலட்டோனின் மூணு மணி நேரத்துக்கு அப்புறமா சுரக்குதான். எப்பவுமே ரொம்ப வெளிச்சத்தை தரக்கூடிய லைட்டுகளை பயன்படுத்தாதீங்க. முக்கியமா இரவு நேரத்துல குறைவான வெளிச்சம் இருக்க மாதிரி பாத்துக்கோங்க. அதே மாதிரி எனக்கு கண்ணே தெரியாத அளவு இருட்டா இருந்தாதான் தூக்கம் வரும்னு மொத்தமா இருட்டாக்கிட்டு தூங்குறதும் தப்பு. அடுத்ததா மதுபானங்கள் குடிச்சிட்டு தூங்குறப்போ நல்லா தூங்குவேன்னு தான் நினைப்போம். ஆனா அவங்க ரெம் தூக்க நிலைய அடையவே மாட்டாங்க. இதனால ஞாபக சக்தியில அதிக குறைபாடுகள் ஏற்படும். நேத்து என்ன நடந்தது, என்ன சாப்பிட்டோம் அப்படிங்கறத அவங்களால நினைவுபடுத்தி பார்க்கவே முடியாது. மது அருந்திட்டு தூங்குறவங்களோட தூக்கம் நிம்மதியான தூக்கமாவும் இருக்காது. தூங்குறதுக்கு முன்னாடி மிதமான சுடு தண்ணியில ஒரு குளியலை போட்டுட்டு தூங்குங்க, நல்லா தூக்கம் கிடைக்கும்னு ஆத்தர் மேத்யூ சொல்றாரு. அடுத்ததா chapter number fourteen, hurting and helping your sleep. தூக்க மாத்திரைகள் எடுத்துக்கிறத தவிர்த்துக்கோங்க. சில பேரெல்லாம் மருத்துவரோட மருந்து சீட்டு இல்லாமலே மருந்து கடையில போய் தூக்க மாத்திரை வாங்கி போட்டுப்பாங்க. இது சட்டவிரோதமான செயல். தூக்க மாத்திரைகள் எடுத்துக்கிறதுக்கு பதிலா ஒரு நல்ல சிகிச்சையாளர்கிட்ட போய் காக்னிட்டிவ் பிஹேவியரல் தெரப்பி எடுத்துக்கலாம். இதனால உங்க தூக்கத்துல நல்ல மாற்றங்கள் ஏற்படலாம். காஃபி குடிக்கிறது, மதுபானங்கள் குடிக்கிறதெல்லாம் தவிர்க்கணும். இரவுல உங்களால ஒழுங்கா தூங்க முடியல அப்படின்னா பகல்ல நீங்க எடுத்துக்கிற குட்டி குட்டி தூக்கத்தை குறைச்சுக்கோங்க. தூங்க போறதுக்கு முன்னாடி வருத்தமான எண்ணங்கள், கவலை தரக்கூடிய எண்ணங்கள் எல்லாம் தவிர்த்துக்கோங்க. தூக்கம் வந்துட்டா அதை தவிர்க்காம உடனே படுத்து தூங்கிருங்க. இரவு தூங்குற நேரம், காலையில முழிக்கிற நேரம், இந்த ரெண்டு நேரத்தையும் சரியா நடைமுறைப்படுத்தணும். உதாரணத்துக்கு இரவு ஒன்பது மணிக்கு தூங்கி காலையில அஞ்சு மணிக்கு முழிக்கிறீங்கன்னா இந்த பழக்கத்தை விடுமுறை அன்னைக்கு கூட விடாம தினமும் நடைமுறைப்படுத்தணும். தூங்க போறதுக்கு முன்னாடி பத்து நிமிஷம் முன்னாடி எல்லாம் உடற்பயிற்சி செய்யறத தவிர்த்துக்கோங்க. அப்படியே பண்ணணும்னா தூங்க போறதுக்கு மூணு மணி நேரத்துக்கு முன்னாடி உடற்பயிற்சி செய்யற மாதிரி பாத்துக்கோங்க. ஏன் அப்படின்னா நீங்க உடற்பயிற்சி செஞ்சதுக்கு அப்புறம் அடுத்த ஒரு மணி நேரத்துக்கு உங்க உடலோட வெப்பநிலை அதிகமா இருக்கும். அதிக வெப்பநிலையோட இரவு தூங்குறத தவிர்த்துக்கணும். அடுத்ததா chapter number fifteen, sleep and society. What medicine and education are doing wrong, what Google and NASA are doing right. மருத்துவமும் கல்வியும் தூக்கத்தை பத்தி என்ன விஷயங்களை தெரியப்படுத்துது, கூகுள் அப்புறம் நாசா தூக்கத்தை பத்தி எந்த விஷயங்களை தெரியப்படுத்துறாங்க, சமூகத்துல ஒவ்வொருத்தங்களோட தூக்க நிலை எப்படி இருக்கு, இதெல்லாம் பத்தி தான் இந்த சாப்டர்ல சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததா இந்த புத்தகத்தோட கடைசி chapter, chapter number sixteen, a new vision for sleep in the twenty first century. இருபத்தி ஓராம் நூற்றாண்டுல தூக்கமின்மையை எந்த வழியில சரி பண்ணலாம், தூங்குற முறைகளை எப்படி மாத்தலாம், இதெல்லாம் பத்தி தான் இந்த சாப்டர்ல சொல்லப்பட்டிருக்கு. இதோட இந்த புத்தகத்தோட நாலு பாகங்களும் முடியுது. கடைசியா ஆரோக்கியமான தூக்கத்துக்கு பன்னெண்டு குறிப்புகள் சொல்லப்பட்டிருக்கு. நம்பர் ஒன், தூக்கத்துக்குன்னு ஒரு அட்டவணை போட்டு அதுபடி தூங்குங்க. உதாரணத்துக்கு இரவு ஒன்பது மணிக்கு தூங்கி காலையில அஞ்சு மணிக்கு எழுந்திருச்சுக்கோங்க.
அடுத்ததா பகல் ஒரு ரெண்டு மணில இருந்து மூணு மணி வரை குட்டி தூக்கம் தூங்குங்க. அடுத்த நம்பர் ரெண்டு, உடற்பயிற்சி செய்யுங்க. ஆனா காலையில பத்து மணி இல்ல மதியம் பன்னெண்டு மணிக்கு செய்யாம காலையில அஞ்சு இல்ல ஆறு மணிக்கு உடற்பயிற்சி செய்யற பழக்கத்தை வளர்த்துக்கோங்க. இல்ல அப்படின்னா சாயங்காலம் அஞ்சு மணி இல்ல ஆறு மணிக்கு பண்ணலாம். நான் இரவு தான் உடற்பயிற்சி பண்ணுவேன் அப்படின்னு நீங்க ஆசைப்பட்டா தூங்க போறதுக்கு மூணு மணி நேரத்துக்கு முன்னாடி உடற்பயிற்சி பண்ணுங்க. நம்பர் த்ரீ, கெஃபைன், நிக்கோட்டின் இது இருக்க பொருட்கள் எல்லாம் தவிர்த்துக்கோங்க. நம்பர் ஃபோர், தூங்க போறதுக்கு முன்னாடி மது அருந்தாதீங்க. நம்பர் ஃபைவ், இரவு நேரத்துல ரொம்ப கனமான உணவுகளை சாப்பிடாதீங்க. நம்பர் சிக்ஸ், உங்க தூக்கத்தை கெடுக்கிற மாதிரியான மாத்திரைகளை தவிர்த்துக்கோங்க. நம்பர் செவன், மதியம் மூணு மணிக்கு மேல குட்டி தூக்கம் கூட போடாதீங்க. நம்பர் எயிட், படுக்கையில படுக்க போறதுக்கு முன்னாடி கடுமையான வேலைகளை பார்க்காம அமைதியான வேலைகளை பாருங்க. உதாரணத்துக்கு புத்தகம் வாசிக்கிறது, மியூசிக் கேட்கறது, இந்த மாதிரி ஓய்வு தரக்கூடிய வேலைகளை பண்ணணும். நம்பர் நைன், தூங்க போறதுக்கு முன்னாடி மிதமான சுடு தண்ணியில குளிச்சுட்டு படுங்க. நம்பர் டென், ரொம்ப இருட்டா இல்லாம நைட் லேம்ப்ல வர கொஞ்சம் வெளிச்சத்துல தூங்கணும். இல்லைன்னா உங்க ரூம்குள்ள ஒரு குட்டி விளக்கு ஏத்தி வச்சுட்டு தூங்கலாம், அது இன்னமும் நல்லது. உங்க அறை சூடா இல்லாம ஜில்லுன்னு இருக்கணும். மொபைல், லேப்டாப் இந்த மாதிரி எந்த கேஜெட்ஸையும் உங்க ரூம்ல வச்சுக்காதீங்க. நம்பர் லெவன், சூரிய ஒளிய உங்க உடல் முழுக்க பரவ விடுங்க. தினமும் இரவு நல்லா தூக்கம் கிடைக்கணும்னா காலையில கிடைக்கிற சூரிய ஒளி ரொம்ப முக்கியம். ஒவ்வொரு நாளும் அட்லீஸ்ட் முப்பது நிமிஷமாச்சும் இயற்கை வெளிச்சத்துல நடமாடுங்க. முக்கியமா காலை வெயில்ல நடமாடுறது ரொம்ப நல்லது. நம்பர் டுவெல், காலையில முழிச்சதும் சோம்பேறியா பெட்ல படுத்திருக்க கூடாது. உடனே பெட்ல இருந்து எழுந்திருச்சுக்கணும். இப்படி ஆரோக்கியமான தூக்கம் கிடைக்க பன்னெண்டு டிப்ஸை சொல்லி கொடுத்து ஆத்தர் மேத்யூ இந்த புக்கை நிறைவு செஞ்சிருக்காரு. தூக்கத்தை பத்தி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும், உங்க தூக்க முறைகளை மாத்தணும் அப்படின்னா இந்த புக்கை தான் நான் உங்களுக்கு பரிந்துரை செய்வேன். உங்க தூக்க முறைகள் தவறா இருந்தா இந்த புக்கில் சொல்லப்பட்டிருக்க விஷயங்களை வச்சு உங்க தூக்க முறைய சரி பண்ணுங்க. வாழ்க்கைய உடல் ஆரோக்கியத்தோடும் மன ஆரோக்கியத்தோடையும் நிம்மதியா வாழுங்க. இந்த சம்மரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. அப்படியே பியாண்ட் ஆர்டினரிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் ஐக்கானை அழுத்திருங்க. நான் உங்களை அடுத்த வீடியோல பாக்குறேன். Thank you. வீடியோல பாக்குறேன்.